நீங்கள்லாம் மத்தியானம் தூங்கு அம்மாப்பட்டி ஆயா, நீங்கள் மத்தியானம் தூங்குவீங்களா? சீக்கிரம் கால் சரியா எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சரியாயிரும். கெவிலி அடிக்குது, சரியாயிரும் பர்வீனுக்கு. இது வேற என்ன, சொப்பனாவுக்கு சரிங்களா? சொப்பனாவுக்கு சரியாயிரும். சொப்பனா நல்லா சாப்பிடணும். எலும்பில் வந்து நல்லா இதாகணும். ஆட்டுக்கால் மேக்சிமம் டெய் சாப்பிடுங்க, ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடக்கா. நானா அப்போ அப்போ தூங்குவேன்ப்பா. எனக்கு தூங்கிட்டேன்னா என்ன ஆகுது, தூங்கிட்டா எது எந்திரிக்கவே முடிய மாட்டேது, என்னான்னு தெரியல. என்ன இன்னைக்கு என்னோட டிஷ் நீ எடுத்துக்கிட்டு சொப்பனா பன்னீர் பட்டர் மசாலா என்னோட ஃபேவரட்டுடி, ஃபேவரட். அப்படியா? பன்னீர் பட்டர் மசாலா. மெம்பர்ஷிப் லைவ் ஓடுது. ரொம்ப ஓவராக பண்ணுறான் அந்த பிள்ளை, அதனால தூக்கி விட்ருக்காங்க. திரும்பவும் தூக்கி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மெசேஜ் பூரா அழிஞ்சிருச்சு. யார் இது? ஊமை. சரி அம்மா பாட்டி, நான் இனி இனிமே ஊமை. ஏன்னா புரியலடி. யாரோ என்னமோ மெசேஜ் போட்டு அடிச்சிட்டாங்க. கொஞ்சம் பேசுனா ஓவரா அட்வான்ஸ் எடுத்துக்கிற. ஆறு என்னாச்சு? ஆமாப்பா, அதை பத்து நிமிஷம்தான் தூங்குவேன், இல்லைன்னா நைட்டு தூக்கம் வராது. ஐயோ, எனக்கு காலையில் தூங்கினாலும் தூக்கம் வரும், மத்தியானம் தூங்கினாலும் தூக்கம் வரும், நைட்டில் தூக்கமோ தூக்கம் வரும். புரிகிற அவங்களுக்கு புரியுமுடி. ஐயோ முகமது என்னப்பா சொல்கிற, புரியலை. ஆயா என்ன தூங்கிட்டீங்களா? யாருன்னு ஆயாவே தட்டி எழுப்பி விடுங்க. தூங்கலை. இப்படி இப்படி திரும்பி பார்க்கும்போது ஏதாவது ஒன்று நடந்துருது. பயம் இல்லை உங்களுக்கெல்லாம். உங்களெல்லாம் குச்சி எடுத்து குச்சி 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 கை நீட்டுங்க, கை நீட்டு, கை நீட்டு, உப்புல போட்டு முட்டிக்கால் போடு, முட்டிக்கால் போடு அப்படின்னு சொல்லி அடிக்கணும் உங்களை. இந்த மலையாளத்துக்கு போயிட்டார் முகமது. ம், சூப்பர் அம்மா பட்டி. ஆ அம்மா பட்டி புரிகிறவங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டே இருங்க, புரிஞ்சுக்கிட்டே இருங்க. லைவுக்குள்ளே முத வரும்போது ஒரு ஆக்ஷனோட இருக்கணும். அப்படியே அதை வந்து என்ன செய்யணும், அப்படியே நமக்கு வந்து லைவை திறந்து பார்த்தோன்னே இந்த மாதிரி.